புத்தரை யாரும் இப்படி அவமானப்படுத்தியதில்லை. அன்று புத்தருக்கு அப்படி நிகழ்ந்திருக்க கூடாது. ஒவ்வொரு ஊராக சென்று மக்களுக்கு போதனைகளை சொல்லிக் கொண்டிருந்தார் புத்தர். அன்றும் அதேபோல் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த அந்த ஊருக்கு வந்து சேர்ந்தார். புத்தரின் சீடர்கள் ஊருக்குள் சென்று, இன்று மாலை புத்தரின் போதனை அரச மரத்திற்கு அடியில் நடைபெறும், எல்லோரும் வந்து சந்தேகங்களை கேட்கலாம் என்று சொல்லிவிட்டு புத்தர் உண்பதற்காக சிறிது பாலும் பழங்களையும் வாங்கி கொண்டு வந்தார்கள். மாலை கூட்டம் கூடியது. அவரவர்கள் தாங்கள் அறிவுக்கு எட்டிய கேள்விகளை கேட்டு போதனையை பெற்று கொண்டிருந்தார்கள். கூட்டத்தில் ஒரு துடிப்புடைய இளைஞன் எழுந்திருத்தான். ஐயா, நீங்கள் ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவர் என்று கேள்விப்பட்டேன். உங்களுக்கு யசோதா என்ற மனைவி இருப்பதாகவும் கேள்விப்பட்டேன். ஆனால் அரச செல்வாக்கையெல்லாம் விட்டுவிட்டு ஒரு பரதேசியைப் போல காவி உடை அணிந்து ஊர் ஊராக போகிறீர்கள். ஒரு நல்ல உணவு கூட உங்களுக்கு கிடைப்பதில்லை. நீங்கள் செய்யும் போதனை மக்களுக்கு முழுவதுமாக போய் சேர்வதில்லை. அப்படி இருப்பின் நீங்கள் போதித்த அனைவரும் ஞானியாக மாறியிருக்க வேண்டுமல்லவா? நீங்கள் அடுத்த ஊருக்கு போகும் முன் இந்த மக்கள் போதனைகளை விட்டுவிட்டு வேலையை பார்க்க சென்று விடுவார்கள். உங்களுடைய இந்த வாழ்க்கையில் எந்த லாபமும் கிடைப்பதாக எனக்கு தெரியவில்லை என்றான். இளைஞன் பேசுவதை சலனமில்லாமல் கேட்டுக்கொண்டிருந்தார் புத்தர். இப்போது பேச ஆரம்பித்தார். குழந்தாய், என் மீது உனக்கு இருக்கும் அக்கறையை நினைத்து நான் மகிழ்கிறேன். வாழ்க்கையை நடத்துவதற்கு நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார் புத்தர். நான் ஒரு விவசாயி. என் தோட்டத்தில் கடலைகளை பயிர் செய்திருக்கிறேன் என்றான் அந்த இளைஞன். நீ கடலைகளை பயிர் செய்துவிட்டு இங்கே வந்துவிட்டாய், அது எப்படி முளைக்கும் என்று கேட்டார் புத்தர். மண்ணில் விதைகளை விதைத்துவிட்டால் தானாகவே அது முளைத்துவிடும் என்றான் அந்த இளைஞன். அதுபோலத்தான் விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்காது. அது முளைக்க பல போராட்டங்களை தானே செய்து கொண்டு துளிர்விட்டு பின்பு வளர்ந்துவிடும். என் போதனைகளை உங்களின் மனதில் விதைத்து விட்டால் மட்டும் போதும் என்று நினைக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த இளைஞனுக்கு உடல் சிலிர்ப்பாகிவிட்டது. கண்களில் நீர் வழிய புத்தரின் காலை தொட்டு, மகானே, என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அவரிடம் ஆசிர்வாதமும் பெற்றுவிட்டு விவசாய நிலத்தை நோக்கி நடந்தான். நல்ல கதைகளையும் நல்ல விஷயங்களையும் கேட்பதால் எந்த நன்மையும் விளையாது என்று நினைக்க வேண்டாம். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. உங்கள் நண்பர்கள் யாராவதற்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்த விரும்பினா இந்த கதையை மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் மட்டும் கொடுங்க. இது போன்ற தன்னம்பிக்கை கதைகளை தினமும் கேட்க நினச்சிங்கன்னா ரதீஸ் டாக்கிங் ஷோ அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளை மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு தோழி ரதி.